அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவன் கிஷோர் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூற இருக்கின்றான்.
ஔவையாரின் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர். கிஷோர், மூன்றாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. கடவுள் வாழ்த்து. அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் ஆமீன். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவு, ஈவது விளக்கே, உடையது விளம்பு, ஊக்கமது கைவிடு, எண்ணெழுத்து இகழு, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, அவ்வியம் பேசு, அகம் சுருக்கு, கன்று ஒன்று சொல்லு, நாப்போல் வளை, சனி நீராடு, நியாயப்பட உடை, இடம்பட வீடேடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய்ப்பேண், நன்றி மறவு, பருவத்த பரிசு, மண் பறித்து உண்ணு, இயல்பு ஆராதனை செய்ய, அறவும் மாலை, இலவம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேசு, அழகு ஆராதனை செய்ய, இளமையில் கள், அறனை மறவில், அனந்தல்லாடு, கடிவது மற, காப்பது விரதம், கீழ்ப்படவாள், கீழ்மையை அகற்று, குணமது கைவிடு, கூடி பிரி, கெடுப்பது ஒளி, கேள்வி முயல், கைவினை கரவு, கொள்ளை விரும்பு, கோராற்றி ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நீரி, சான்றோர்க்கு நீர் திரு, சித்திரம் பேசு, சீர்மை மறைவு, சுதிக்க சொல்லு, சூதி விரும்பு, செய்வன தெரிந்து செய், சேரிடம் மணந்து செய், சையன திரி, சொற்சோர்ப்பு படை, சோம்பி திரியே, நொய்ய உரையே, நோய்க்கு இடம் கொடு, தை நை நை நொய் பழி பண்ண பகலே, பாம்போட பழகு, பீடப்பட சொல்லு, பீடு பரணில் புகழ்ந்தாரே போற்றிவார், பூமி திருந்து உண், பெரியாரை துணைக்கொள், பேதமை அகற்று, பையலோடு இணங்கு,
பொருள்.
பொழுதனை போற்றிவார் போர்தனை
போர்த்தொழில்.
போர்த்தொழில் புரிய. மனம் தடுமாறும் மாற்றானுக்கு இடம் கொடு. மிகைப்படச் சொல்லு மீடு பெறநில்.
மீதுன் விரும்பேல்.
மீதுன் விரும்பு. முகப்பட சொல்.
முனை. முனைமுகத்து நில்லு.
முனைமுகத்து நில்லு. மூக்கரோடு இணங்கு. மெல்லினலார் தோள் சேர். மேன்மக்கள் சொற்கேளு. மைவிழியார் மணகல். மோகத்தை முனி.
மொழிவது.
மொழிவது அறமொழி. மோகத்தை முனி. வல்லமை பேசு. வாது விரும்பு. உள் வார்முற்கூரே.
வாது முற்கூறேல்.
வஞ்ச வித்தை விரும்பு.
வித்தை.
வீது விரும்பு.
வீடு பெற நில்.
வீடு பெறநில். உத்தமனாயிரு. ஊரு கூட்டி வா.
வெட்டென.
வெட்டென பேசு. வேண்டி வினைக்குள்.
வேண்டி வினை செயேல்.
வேண்டி வினை செயலே.
வைகறை.
வைகறை துயிலெழு. ஓரம் சொல்லு.
ஒன்னாரை.
ஒன்னாரே தேரு. ஓரம் சொல்லு. நன்றி.
நன்றி.